திண்டுக்கல் மொட்டணம்பட்டி சாலையில் வீட்டில் சாப்பிட்டுக் கொண்டிருந்த நபரை மூன்று நபர்கள் வெட்டி படுகொலை செய்தனர். எஸ்பி நேரில் விசாரணை. ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மேட்டுப்பட்டியிலிருந்து மொட்டணம்பட்டி செல்லும் சாலையில் உள்ள டிவைன் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் வினோத். இவரது மனைவி மஞ்சுளா. இவர்களுக்கு மூன்று குழந்தைகள் உள்ளது. இவர் சுல்லான் என்பவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெட்டி படுகொலை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டு தற்பொழுது ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். மேலும் திண்டுக்கல்லில் இருந்தால் எதிரிகளால் தனது உயிருக்கு ஆபத்து என்ற நிலையில் தற்பொழுது திருப்பூரில் வசித்து வருகிறார். இந்நிலையில் மனைவி மற்றும் குழந்தைகளை திருப்பூர் அழைத்துச் செல்வதற்காக தனது வீட்டிற்கு வந்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் தனது வீட்டில் தாய் மற்றும் அக்காவுடன் அமர்ந்து உணவு அருந்திக் கொண்டிருந்தார். அப்பொழுது அடையாளம் தெரியாத மூன்று நபர்கள் திடீரென வீட்டுக்குள் புகுந்து தாய் கண் முன்னே வினோத்தை வெட்டி படுகொலை செய்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திண்டுக்கல் தெற்கு காவல் நிலைய போலீசார் வினோத்தின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொலை நடந்த இடத்தில் திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் இந்த கொலை தொடர்பாக திண்டுக்கல் நகர் தெற்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலை செய்த மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர்.